ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜூலை ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்றதை பற்றி இப்போ நம்ம பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து பாக்யலட்சுமி ரொம்ப முக்கியமான ஒரு எபிசோடாக இருந்ததுனால இன்றைக்கி நான் வந்து தனி வீடியோவாகவே போஸ்ட் பண்ணிடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து அங்கே வந்து ஜெயிலில் வந்து போட்டாங்க பாட்டியை, ஓகேங்களா? இப்போ வந்து ரிமாண்டில் வந்து வச்சுட்டாங்க. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து நான் பெயிலபிள் கேஸ் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டாங்க. வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ் இந்த மாதிரி வந்து கொலை முயற்சி அப்படின்றதுனால அவங்களுக்கு வந்து பெயில் வந்து கிடைக்க மாட்டேங்குது. இங்கே வந்து வீட்டில் எல்லாரும் வந்து உட்காந்துட்டு ரொம்ப சோகமாக எல்லாம் அழுதுட்டு இருக்காங்க. செழியன்லாம் அப்படியே தேம்பி தேம்பி அழுறாரு அவங்க பாட்டியை நினச்சி. ஜெனி வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. செல்வி வந்து சொல்லிட்டு இருக்காங்க, அம்மா எப்படி தான் அங்கே இருக்க போகிறாங்கன்னே தெரியல, வீட்டில் வந்து அம்மா எப்படி இருந்தவங்க இப்போ ஜெயிலில் வந்து எப்படி கஷ்டப்பட போகிறாங்கன்னே தெரியல, அவங்களுக்குலாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா, நம்ம அம்மா மேலே போய் இப்படி ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்களே, அம்மா வந்து கோவப்படுவாங்க தான் இல்லைன்னு சொல்ல, அதுக்காக இந்த மாதிரிலாம் அம்மா எந்த காலத்துலையும் பண்ணியே இருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் செல்வி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தாத்தாவும் தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிடுறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு பாக்யாவால் ஒன்றும் தாங்கிக்கவே முடியல. அவங்க வந்து கிச்சனில் போய் உட்காந்துட்டு எப்பயும் அழுவாங்க இல்லையா, அந்த மாதிரி போய் உட்காந்துட்டு அழுதுட்டு இருக்காங்க. உடனே செல்வி வந்து சமாதானப்படுத்துறாங்க, அக்கா நீ ஒன்றும் அழாதக்கா, அம்மாவை வெளியில கொண்டு வர வேற வழியே இல்லையாக்கா, அதுக்காக நம்ம அப்படியே விட முடியுமாக்கா, நம்ம ஏதாவது பண்ணியே ஆகணும்க்கா, நீ தைரியமா இருக்கா, நீ தைரியமா இருந்ததுன்னா வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் தைரியமா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து பாக்யாவை சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க செல்வி. இங்கே இந்த மாதிரி சோகமான ஒரு சூழ்நிலை நடந்துட்டு இருக்கும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உச்சக்கட்ட கோவத்தோட கோபி வந்து வராரு. அவங்க அம்மாவும் பொண்ணும் பார்த்தீங்கன்னா ஹாலில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ராதிகா வந்து லேப்டாப்பை வச்சு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் எப்படி தான் அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் முடியுதோன்னே தெரில. ஆமாம், அவங்களுக்கு என்ன கவலை, அவங்க நினச்சது வந்து நிறைவேறிடுச்சு இல்லையா. என்னதான் வந்து ஈஸ்வரியோட கேரக்டர் வந்து சரியா தப்பான்னு நம்ம யோசிச்சாலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எந்த தப்புமே பண்ணல. அவங்க பண்ணாத ஒரு தப்புக்கு இந்த மாதிரி ஒரு ஏஜானவங்கன்னு கூட பார்க்காம இவங்க வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு ராதிகா வந்து அதுக்கு கொஞ்சம் கூட மறுத்து பேசவே இல்லை. ஏமா இப்படி பண்ண அப்படின்ற மாதிரிலாம் எதுவுமே பேசாமல் அவங்க அம்மாவோட ஒத்து ஊதிட்டு இருக்காங்க. ராதிகாவோட ஒரிஜினல் கலரை இன்னைக்கு தான் வந்து கோபி வந்து தெரிஞ்சுக்கிறாரு. அந்த மாதிரியான ஒரு எபிசோடு தான் இன்னைக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோபி வந்து கதவை போட்டு, ராதிகா கதவை தர, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, கதவை தர, இப்போ திறக்க போறியா இல்லையா அப்படின்னதும் அவங்க அம்மா வந்து கதவை திறக்க போலான்னு நினைக்கும் போது ராதிகா வந்து தடுத்துடுறாங்க. கோபி போட்டு கதவை தட்டு தட்டுன்னு தட்டி அப்புறம் ஒரு உத விட்டு பார்த்தா கதவை வந்து திறந்துடுது. உடனே பார்த்தீங்கன்னா அப்படியே விறுவிறு விறுன்னு உள்ளே வந்து வராரு. உள்ளே வந்து வந்துட்டு இப்போ இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே, என்ன வேலை பண்ணி வச்சிருக்க, என்ன வேலை பண்ணி வச்சிருக்கீங்க நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து, ஆ எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படி ஒரு வேலையை வந்து பண்ணிருப்பீங்க, என்ன நடக்குதுன்னு தெரியுமா, எங்கள் அம்மாவுக்கு வந்து இப்போ வந்து பெயில் கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, நான் பெயிலபிள் கேஸுன்னு சொல்லிட்டாங்க, எங்கள் அம்மாவை ரிமாண்டில் வச்சுருக்காங்க, என்னமோ பெரிய கொலை குத்த பண்ண மாதிரி எங்கள் அம்மாவை வந்து அங்கே ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் பண்ண இந்த ஒரு வேலையினால என்னென்ன விஷயம் நடந்திருக்கு தெரியுமா, உங்களெல்லாம் நான் உயிரோடையே விட மாட்டேன்னு சொல்லிட்டு கமலாவோட கழுத்தை நெருக்கி வந்து போயிடுறாரு கோபி. உடனே வந்துட்டு ஐயோ பைத்தியம் பைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு கமலா வந்து கத்துறாங்க, விடுங்க விடுங்க அப்படின்ட்டு. உடனே ராதிகாவுக்கும் பயங்கர கோவம் வந்துடுது. உடனே வந்து அவங்க கையை வந்து பிடுங்கி விட்டுட்டு உங்க அம்மா வந்து தப்பு பண்ணாங்க, அதுக்குண்டான தண்டனை தான் இப்போ அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஏய், என்ன தப்பு பண்ணாங்க எங்கள் அம்மா? என்ன தப்பு பண்ணாங்க? சும்மா தப்பு பண்ணாங்க தப்பு பண்ணாங்கன்னு திரும்ப திரும்ப வந்து அதையே சொல்லிட்டு இருக்கீங்க. நானும் போனால் போகுது போனால் போகுதுன்னு பார்த்தா இப்போ உங்களுக்கு திருப்தியா? என்ன உங்கள் ஆசைலாம் நிறைவேறிடுச்சுன்னா அம்மாவும் பொண்ணும் அப்படியே சந்தோஷமா இருக்கீங்களா? ச்சே, நீங்களாம் ஒரு மனுஷங்களா? ராதிகா, நான் பண்ண தப்பு என்ன தெரியுமா? மொத முதல்ல வந்து உன்னை மறுபடியும் பார்த்தேன் பார்த்தியா, அதுதான் நான் பார்த்த ரெ மொத தப்பு, நான் பண்ண மொத தப்பு. ரெண்டாவது தப்பு என்னன்னா, உனக்கு வந்து உதவணும்னு நினச்சேன் பார்த்தியா, நீ வந்து கஷ்டத்தில் இருக்கேன்னு சொல்லிட்டு உன்னை உதவணும்னு நினச்சேன் பார்த்தியா, அது நான் பண்ண ரெண்டாவது தப்பு. கஷ்டத்தில் இருக்கிற உனக்கு வாழ்க்கை கொடுக்கணும்னு நினச்சேன் பார்த்தியா, அது நான் பண்ண மூணாவது தப்பு. உன்னை நம்பி என் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் நான் விட்டு வந்தேன் பார்த்தியா, என் குடும்பத்தை விட்டேன் பார்த்தியா, அது நான் பண்ண நாலாவது தப்பு. அதுக்கப்புறம் வந்து என்னோட சுயநலத்துக்காக எங்கள் அம்மாவை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன் பார்த்தியா, அதுதான் இருக்கிறதுலே நான் பண்ண பெரிய தப்பு அப்படின்ற மாதிரி வரிசையாக அவர் பண்ண தப்பெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஓஹோ அப்படியா, என்னை கல்யாணம் பண்ணதான் அப்படின்னா பெரிய தப்புன்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? யார் யார் வந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொன்னது? நீங்கள் தான் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் என்கிட்ட வந்து கெஞ்சுனீங்க, என் காலில் விழுந்து கெஞ்சுனீங்க, கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு நீங்கள் தான் கெஞ்சுனீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், இருக்கிறதுலே நான் பண்ண பெரிய முட்டாள்தனம், பெரிய தப்பு வந்து அதுதான். உன்னை போய் நான் நம்பினேன் பாத்தியா, உனக்காக வந்து நான் நிற்கணும்னு நினச்சேன் பாத்தியா, அதுதான் இருக்கிறதுலே நான் பண்ண தப்பு. என் மேலே உயிரையே வச்சுருந்தேன். எங்கள் அம்மா இப்போ வந்து எங்கே இருக்காங்க பாத்தியா, இந்த நிலைமைக்கு அவங்கள கொண்டு வந்ததே நான் தான். என்னால தான் அவங்க இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்து வந்துட்டாங்க. இப்படி ஒரு நிலைமைக்கு வந்து எங்கள் அம்மா வர்றதுக்கு காரணமானவங்க ரெண்டு பேரையும் நான் வந்து சும்மாவே விட போகிறதே கிடையாது. என்ன அம்மாவும் பொண்ணும் வந்து ஆடிட்டு இருக்கீங்களா? ஆடாதீங்க, ரொம்ப ஆடாதீங்க, அவங்க ரெண்டு பேரையும் நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற பொருள் எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடைக்கிறாரு. டிவி அது இதுன்ட்டு பைத்தியம் பைத்தியம், இந்த பைத்தியம் பிடிச்சிருச்சு இவருக்கு அப்படின்ற மாதிரி கமலா வந்து சொல்கிறாங்க. யார் பைத்தியம், யார் பைத்தியம், உன்னால தான் உன்னால தான் இத்தனை பிரச்சனையும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓ, அப்போ உங்கள் அம்மாவுக்கு ஒன்றுன்னா மட்டும் உங்களுக்கு வந்து வலிக்குது, எங்கள் அம்மாவை நீங்கள் எப்படி வேணால் பேசுவீங்களா? உங்கள் அம்மா பண்ண தப்புக்கு தான் எங்கள் அம்மா தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்றாங்க. அம்மா பெரிய அம்மா யார்? இதெல்லாம் ஒரு அம்மாவா? இதெல்லாம் ஒரு பொம்பளையா? இந்த மாதிரி ஒரு ஆளை வந்து நான் பார்த்ததே கிடையாது அப்படி இப்படின்னு வந்துட்டு செம சண்டை நடக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனைக்கும் வந்து நீ தான் காரணம் அப்படின்ற மாதிரி உன்னை பார்த்து நான் கருணப்பட்ட பார்த்தியா, அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு, அதுக்காக தண்டனை இப்போ நான் வந்து அனுபவிச்சுட்டு இருக்கேன், நான் கூட அனுபவிக்கல, எங்கள் அம்மா அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உச்சக்கட்ட சண்டை வந்து வந்துடுது. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ராதிகா வந்து சொல்கிறாங்க, உங்களை வந்து கல்யாணம் பண்ண பார்த்தீங்களா, அதுதான் நான் பண்ண தப்பு, என்ன பெருசாக வந்து எனக்கு வந்து கருணையாக வந்து நீங்கள் என்னமோ பிச்சை போட்ட மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க, என் வாழ்க்கையை நான் நல்லா தான் வாழ்ந்துட்டு இருந்தேன், எப்போ நீங்கள் என் வாழ்க்கையில் வந்தீங்களோ அப்போ தான் பிரச்சனை அப்படின்றாங்க. என்னடி மறந்துட்டியா நீ, நான் மட்டும் வந்து உனக்கு உதவி பண்ணாமல் இருந்திருந்தா நீ தெருவில் நின்றுப்ப அப்படின்றாங்க. தெருவில் நிற்கிற அளவுக்கு நான் அப்படி என்ன இல்லாமல் போயிட்டேன்றாங்க. என்ன மறந்துட்டியா, நான் வந்து உனக்கு மட்டும் வந்து ஹெல்ப் பண்ணாமல் இருந்திருந்தா கடனில் உன் வீடு ஜப்தி ஆகி நீ தெருவில் தான் நின்று இருப்ப, நான் வந்து மனசு வைக்க போய் தான் உனக்கு இந்த வாழ்க்கையே அமைஞ்சது, ஆனால் அதுக்கு எல்லாத்துக்கும் நீ வந்து என்னை வச்சு செஞ்சுட்டல, எனக்கு பிரதிபலனா இப்படி ஒரு தண்டனை நீ வந்து கொடுத்துட்டல, இவங்களெல்லாம் உங்களை நான் சும்மாவே விட போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு பேரும் நல்லா நீ பண்ணதான் தப்பு நான் பண்ணதான் தப்புன்னு மாற்றி மாற்றி கோபியும் ராதிகாவும் அப்படி சண்டை போட்டுக்கிறாங்க.
இவர் வந்து அவங்களுக்கு வாழ்க்கை கொடுத்த மாதிரியும் அவங்க வந்து இவங்க வாழ்க்கையை கெடுத்த மாதிரியும் அப்படி இப்படின்னு மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிறாங்க. அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பொம்பளை ஷோக்கெல்லாம் தேவையாப்பா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இப்போ வந்து ஆகிப்போச்சு. இப்போ ராதிகா பின்னாடி வந்ததுனால எதெல்லாம் அவங்க குடும்பத்தில் நடக்கக்கூடாதோ எல்லாமே வந்து நடந்துட்டுருக்கு. எப்பேற்பட்ட குடும்பம் தெரியுமா என் குடும்பம், இப்போ அந்த குடும்பத்தோட மானம் மரியாதை எல்லாமே போகிற மாதிரி இப்படி வந்து நடந்துக்கிட்டீங்க. எங்கள் அம் எங்கள் அம்மாவை எப்படி பார்த்துக்கிட்டோம் தெரியுமா, ஒரு ராணி மாதிரி பார்த்துக்கிட்டோம் நாங்கள். இப்போ எங்கள் அம்மா இவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னா அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யார், நீங்கள் ரெண்டு பேரும் தானே அப்படின்றாங்க. ஆமாம், பெரிய ராணி, உங்கள் அம்மாக்கெல்லாம் இதுதான் தேவைதான், கொலை பண்ண பார்த்துருக்காங்க, அது வந்து தப்புன்னு தெரியல, அது நம்ம குழந்தை அப்படின்றாங்க ராதிகா. உடனே வந்து குழந்தை என்னடி குழந்தை, ஆமாடி எங்கள் அம்மா வந்து குழந்தை வேணான்னு தான் சொன்னாங்க, இல்லைன்னு சொல்லலை, எதுக்கு வேணான்னு சொல்லி சொன்னாங்க. இந்த வயசில் வந்து ஒரு குழந்தைய வந்து நான் பெற்றுக்கிட்டா ஊருலகமே வந்து சந்தி சிரிச்சிடும் அப்படின்றதுக்காக தான் வேணான்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்காக எங்கள் அம்மா இப்படி ஒரு வேலை பார்த்துருப்பாங்க நீ சொ நீங்கள் ரெண்டு பேரும் சொன்னப்போ, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து பிரச்சனை பண்ணப்போ அவங்கள நான் இந்த வீட்டை விட்டு போகிறதுக்காக நான் வந்து நின்ன பார்த்தியா, அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு. உங்கள் ரெண்டு பேருக்காக, அதுவும் உனக்காக நான் வந்து உன் பக்கம் நின்ன பார்த்தியா, எங்கள் அம்மா வந்து வீட்டை விட்டு வெளியே போகும்போது நான் பேசாமல் நின்ன பார்த்தியா, அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு. அப்பயே நான் வந்து சொல்லியிருக்கணும், எங்கள் அம்மா வந்து இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நான் வந்து சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு நான் அமைதியாக வந்து அவங்க வீட்டை விட்டு போகும்போது நின்றுட்டு இருந்தேன்ல, அதுக்கு தான் இப்போ நான் வந்து அனுபவிச்சுட்ருக்கேன், அதுக்கு தான் அனுபவிச்சுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ரெண்டு பேரையும் உங்கள் ரெண்டு பேரையும் நான் வந்து சும்மா விட போகிறதே கிடையாது. எங்கள் அம்மா எங்கள் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்கிறாங்க. ஆமாம் அம்மா பெரிய அம்மா, ஊரில் இல்லாத அம்மா அப்படின்ற மாதிரி கமலா சொல்லும்போது, ஏய் நீ வந்து பேசாத, இதுக்கு மேலே நீ ஒரு வார்த்தை பேசின அவ்வளோதான், ரெண்டு பேரையும் நான் வந்து கொன்னே போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கத்திட்டு அவர் வந்து போகிறாரு. பைத்தியம் பைத்தியம் போச்சு, உன் வாழ்க்கையே போச்சு, ஏண்டி இதுக்காக தான் நான் வந்து உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து கல்யாணம் பண்ணி வச்சேனா, நீ சொன்னதை நம்பி இந்த ஆளை வேற உனக்கு கட்டி வச்சேன் பாரு, அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு, போச்சு என் மானம் மரியாதை உன் வாழ்க்கை எல்லாமே போச்சு அப்படின்ற மாதிரி இந்த கமலா வந்து இல்லாத நடிப்பு நடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறீங்க அப்படி இப்படின்னு அவர் மனசுல இருந்தது எல்லாத்தையும் இன்னைக்கு வந்து கொட்டி தீர்த்துட்டு போயிட்டாரு. பட் நோ யூஸ் கோபி, ஏன்னா this is too late. நீங்கள் வந்து பண்ணது வந்து டூ லேட்டு. நீங்கள் வந்து ஆரம்பத்திலே இதை வந்து பண்ணியிருக்கணும், ஆரம்பத்திலேயே ராதிகாவை வந்து அடக்கியிருக்கணும். இது வந்து உங்கள் அம்மா வரலன்னு சொன்னாங்க, அட்லீஸ்ட் வந்து ஈஸ்வரி பாட்டி வந்து பிபி லோ ஆகி அவங்க ஹாஸ்பிட்டலில் இருந்தப்பயாவது வந்து பேசாமல் விட்டுருக்கணும், அவங்க வரைக்கும் அவங்க அங்கே போயிருப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து விடலை, உங்களோட சுயநலத்துக்காக ஈஸ்வரி பாட்டிங்க கூட்டிகிட்டு வந்தீங்க, அதுக்குண்டான பிரதிபலனை ஈஸ்வரி பாட்டி வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூடு பிடிச்சிட்டு கன ஜோராக போயிட்டுருக்கு பாக்யலட்சுமி. இனி இதுக்கு மேலே வந்து கோபியும் ராதிகாவும் வந்து சேர்ந்து வாழ்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ இப்போ அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா கோபி ராதிகாவோட டைவர்ஸ் தான். ஸோ அதெல்லாம் வந்து என்ன நடக்குதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி பாட்டிக்கு என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து அங்கே ஜெயிலில் இருக்காங்க.
ஜெயிலில் வந்து நினச்சி நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து என் குழந்தை இல்லாமல் போனதுக்கு நீ தான் காரணம் அப்படின்னு கோபி சொன்னது, அதுக்கப்புறம் அவங்கள வீட்டை விட்டு வெளியே போக சொன்னது, பாக்யாட்ட சொல்லி பாட்டி வந்து அழுதது, அது எல்லாத்தையுமே நினச்சி பார்க்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து விசாரணைக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க. அழுதுகிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க பாட்டி. அங்கே இருக்கிற கான்ஸ்டபிள்கிட்ட வந்து கேட்குறாங்க, எதுக்குமா என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்கன்ட்டு. விருந்து வைக்கிறதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இந்த இன்ஸ்பெக்டர் வந்து வந்துடுறாங்க. உங்கள் பேர் என்ன, நான் சொல்கிறதுக்கெல்லாம் கரெக்டாக டக்கு டக்குன்னு நீங்களே பதில் சொல்லிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பேர் என்னன்றாங்க, ஈஸ்வரின்றாங்க. வீட்டுக்கார பேர் கேட்குறாங்க, ராமமூர்த்தின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு சொந்த ஊர் சென்னையா அப்படின்றாங்க. இல்லை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தான் சென்னை வந்து அப்படின்றாங்க. உங்களுக்கு எத்தனை பையன் அப்படின்றாங்க. ஒரே ஒரு பையன் தான் அப்படின்றாங்க. ஒரு பையனை வச்சுட்டு அந்த ஒரு பையனோட வாழ்க்கையை வந்து நிம்மதியாக வாழ விட மாட்டீங்களா? அவனுக்கு அவங்களுக்குன்னு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, அப்புறம் அவங்க வாழ்க்கையை அவங்கள வாழ விட வேண்டியது தானே, இந்த வயசில் உங்களுக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் எதுவுமே பண்ணலம்மா அப்படின்றாங்க. இல்லையாமே, அவங்களுக்கு வந்து ஆரம்பத்துலேருந்தே உங்கள் மருமகளை கண்டாவே பிடிக்காதாமே, ராதிகாவை கண்டாவே அவங்களுக்கு விருப்பம் இல்லாமல் தானே அவங்க கல்யாணம் நடந்ததாமே அப்படின்றாங்க. ஐயோ அந்த கல்யாணம் நான் வேண்டான்னு சொன்னதுக்கு ஆயிரத்தெட்டு காரணம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இருக்குல்ல, அப்போ அவங்க வந்து உங்களுக்கு பிடிக்காத மருமக தானே, அதனால தான் அவங்களுக்கு வந்து குழந்தை உண்டானப்போ நீங்கள் வேண்டாம் வேண்டான்னு சொல்லியிருக்கீங்க, அவங்க அதுக்கு ஒத்துக்கல அப்படின்னதும் வந்து தள்ளி விட்டு அந்த குழந்தைய கொன்னுட்டீங்க அப்படிதானே அப்படின்ற மாதிரி வந்து துருவி துருவி இன்ஸ்பெக்டர் வந்து கேள்வி கேட்குறாங்க. உடனே ஈஸ்வரி பாட்டி வந்து அழறாங்க. இல்லை நான் எதுவுமே பண்ணல, அந்த குழந்தைய நான் எதுவுமே பண்ணல, அந்த குழந்தை வேண்டான்னு நான் சொல்லி சொன்னது உண்மைதான், ஆனால் வந்து அந்த குழந்தைய வந்து கொல்ற அளவுக்குலாம் நான் வந்து போகவே இல்லை, நான் எதுவுமே பண்ணல, நான் யாரையும் எதுவும் பண்ணல அப்படின்ட்டு கதறி அழறாங்க ஈஸ்வரி பாட்டி. இங்கே இப்படி நடந்துட்டு இருக்கும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி கிச்சன்ஸில் வந்து கோபி வந்து தனியாக இருக்காரு. அவரை பார்க்கறதுக்காக செந்தில் வந்து வராங்க. என்னடா இது எல்லாத்தையும் இருட்டில் போட்டு வச்சிருக்க அப்படின்னாது, இந்த மாதிரி என் வாழ்க்கையே இந்த மாதிரி இருட்டாக போயிடுச்சுடா, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்ன நடந்தது தெரியுமானது. ஆமாடா என்னடா நடந்தது, உங்கள் அம்மா வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறேன், என்னதான் நடந்தது அப்படின்னதும், இந்த மாதிரி எங்கள் அம்மா வந்து ராதிகாவை தள்ளி விட்டு கொல்ல பார்த்தாங்க அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, அதனால வந்து அம்மா வந்து இப்போ ஜெயிலில் இருக்காங்க, எல்லாமே என்னால் தான், நான் தான் எங்கள் அம்மாவை வந்து கொல்லாமல் வந்து கொன்னுட்டேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து கோபி வந்து சொல்லிட்டு இருக்காரு. பாவண்டா எங்கள் அம்மா ராதிகாவுக்கு இப்படி ஆனதும் என்னாச்சுன்னு அக்கறையாக ஃபோன் பண்ணி கேட்டாங்க. அப்பயும் எங்கள் அம்மாவை நான் திட்டி விட்டுட்டேன், ஆனால் நான் வந்து திட்டினதை கூட பொருட்படுத்தாமல் அவங்க மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்க்க வந்தாங்க, அப்பையும் நான் பிடிச்சி திட்டி விட்டுட்டேன். அவங்க அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் வந்து அம்மாவை தான் காரணம் அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியே போக சொன்னப்பையும் நான் வந்து பேசாமல் இருந்துட்டேன். நான் எப்போ அப்போ பேசாமல் இருந்தேனோ அப்பயே எங்கள் அம்மா வந்து பாதி செத்துட்டாங்க. இப்போ வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து இப்போ ஜெயிலில் வேற இருக்காங்க. எங்கள் அம்மா ஜெயிலில் இப்போ என்னெல்லாம் கஷ்டப்படுறாங்கன்னு தெரியல, பாவண்டா எங்கள் அம்மா, என்னால் தான் உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு செந்தில்கிட்ட சொல்லி நொந்து போயிட்டுருக்காரு கோபி.
இதோட இன்றைக்கி எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அநேகமாக கோர்ட் சீனாக இருக்கும். என்ன நடக்க போகுது அப்படின்றத வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ தா பாட்டி மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்றத வந்து இவங்க ப்ரூவ் பண்ணால் மட்டும்தான் பாட்டியால் வந்து வெளியில் வர முடியும். அதுக்கு இவங்கக்கிட்ட என்ன ப்ரூஃப் இருக்குது, என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்றதெல்லாம் தெரியல. மயு ஆதாரமா இல்லை மயு வந்து மொபைலில் ஏதாவது ஆதாரம் வச்சுருக்காங்களா? மயுவை வந்து இன்னும் அவங்க லைனுக்கே கொண்டு வரலைன்னா இந்த கமலா, ராதிகா, ஈஸ்வரி இவங்க மூணு பேரை தவிர அந்த ஸ்பாட்டில் இருந்தது வந்து மயு மட்டும்தான். ஸோ என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்ற மாதிரி தான் இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ சொல்கிற விதம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. Thank you.